எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு மே ரெண்டு தினத்திற்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது மே பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Group four, group two, two A படிக்கிறவங்களுக்காக அதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ நம்ம எஸ்டர்டே current affairs, அதாவது லாஸ்ட்டாக வந்து டென்த் மே current affairs பார்த்துருப்போம். அதோட ரிவிஷன் பார்த்துட்டு இன்றைக்கான current affairs நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேச மாநிலம். இரண்டாவது கேள்வி, முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருச்சி. மூன்றாவது கேள்வி, ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனம் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? Answer option India, option B India. Israel மாத்தியாச்சு. அடுத்து நான்காவது கேள்வி, எங்கு கட்டப்பட உள்ள மாபெரும் நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்பட உள்ளது? ஆன்சர் நெல்லை, திருநெல்வேலியில. ஐந்தாவது கேள்வி, நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு எத்தனை கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் நூத்தி ஐம்பது கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, சர்க்கரை நோயில் புதிய துணை வகை யாருடைய பாதிப்பை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இளைஞர்கள்ட்ட. ஏழாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு? Answer article thirty two. எட்டாவது கேள்வி, ஐஎம்எஃப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Washington D C. ஒன்பதாவது கேள்வி, உலக புலம்பெயரும் பறவைகள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பத்தாம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs நம்ம பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏர்கலப்பை விவசாயி சின்னம் எந்த கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நாம் தமிழர் கட்சி. அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் லோக்சபா எலெக்ஷன், அதாவது பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற்றது. ஸோ அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சின்னமாக இப்போ ஏர்கலப்பை விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அந்த சின்னத்தை பாருங்க, ஏர்கலப்பை ஏந்திருக்க மாதிரி ஒரு விவசாயி இருக்காங்க. ஸோ இந்த சின்னம் தான் நாம் தமிழர் தான் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. போன வருஷம் வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா ஒரு மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படணும்னா தேர்தலில் ரெண்டு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கணும், அல்லது எட்டு சதவீத வாக்குகளை வந்து பெற்ற கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படும். ஸோ போன வருஷம் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் ரெண்டு தொகுதிகளை வின் பண்ணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருப்பாங்க. அதோட நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரத்தை பெற்றிருப்பாங்க. ஸோ இந்த நாம் தமிழர் கட்சிக்கு தான் இப்போ சின்னமாக இந்த ஏற்கலப்பை விவசாய சின்னமானது இப்போ தேர்தல் ஆணையத்தினால ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த இரண்டாவது கேள்வி, கற்றல் அடைவு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலிடத்தை பிடித்த மாநிலம் எது? சாரி, முதலிடத்தை பிடித்த மாவட்டம் எது? ஆன்சர் வந்து கன்னியாகுமரி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த கற்றல் அடைவு தேர்வானது நடத்தப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க. அதில் பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்புகள்லையுமே வந்து எல்லா பாடங்கள்லையுமே அதிகமாக ஸ்கோர் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து கன்னியாகுமரி தான் இருக்கு. ஸோ அதனால கற்றல் அடைவு தேர்வு அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாம் சொல்லுவாங்க. ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே. அதாவது இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க ஸ்கூலில் வந்து பள்ளிக்கு ப படிக்க எழுத படிக்க நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு அது நமக்கு அடைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு அந்த அவுட்கம் வந்திருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கற்றல் அடைவு தேர்வு நடத்துகிறாங்க. ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அனைத்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இதை நடத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நடத்திருக்காங்க. ஆனால் எல்லா ஸ்கூலுக்கும், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும், எல்லா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் இந்த தடவை தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கற்றல் அடைவு தேர்வு தமிழ்நாட்டில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்லாஷ் தேர்வு அப்படிங்கிறது மாநில கற்றல் அடைவு தேர்வு, அதை தான் ஷார்ட்டாக நம்ம ஸ்லாஷ் தேர்வுன்னு சொல்கிறோம். இந்த ஸ்லாஷ் தேர்வோட மதிப்பை வச்சு பார்க்கும்போது கற்றல் அடைவு திறன்ல பார்த்தீங்கன்னா தேசிய சராசரியை விட அதிகமான கற்றல் அடைவு திறனை கொண்டிருக்கு நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த கற்றல் அடைவு தேர்வு நடத்தப்பட்டது. அதுல இந்த கற்றல் அடைவு திறன் அப்படிங்கிறது தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், எதுக்காக இந்த கற்றல் அடைவு தேர்வை நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு அவங்க ரீச் ஆயிருக்காங்க, இன்னும் அவங்க கற்றலை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னா எந்த அளவுக்கு நம்ம மேலாண்மை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, நீங்க தெரியணும் இல்லையா? ஸோ அதன்படி கற்றல் விளைவுகளை அறிந்து கொண்டு அதை மேம்படுத்துறது, அடுத்து பாடத்திட்டத்தை வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். நெக்ஸ்ட் கற்பிக்கிறது, ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது, இது போன்றவற்றிற்கு இந்த கற்றல் அடைவு தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது. ஸோ இந்த கற்றல் அடைவு தேர்வு மாநில திட்டக்குழுவோட இணைந்து தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இந்த கற்றல் இடைவு தேர்வு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல நடத்திருக்காங்க. எத்தனை மாணவர்கள் இந்த கற்றல் அடைவு தேர்வுல பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது புள்ளி எட்டு ஜீரோ லட்சம் மாணவர்கள்ட்ட இந்த கற்றல் அடைவு தேர்வு நடத்தப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ இதுல இம்ப்ரூவ் ஆயிருக்கும் இல்லையா, கற்றல் அடைவு திறன்ல தமிழ்நாடு இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்கு, தேசிய சராசரியை விட அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கான காரணங்களை என்ன சொல்றாங்கன்னா, எண்ணும் எழுத்தும் திட்டம் நம்ம தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படுது. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீம். எதுக்காக அப்படின்னா ஒன்னுலேருந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்னுலேருந்து மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும், அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவு தெரியணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து காலை உணவு திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. காலையில உணவு வழங்கணும், ஊட்டச்சத்து மிகுந்த உணவை வந்து வழங்கணும் மாணவர்களுக்கு, தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம், இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போர்டு கிளாஸஸ் வந்து நிறுவப்படுகிறது. ஸோ இதன் இந்த திட்டத்தின் மூலமாக கற்றல் அடைவு திறனானது அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கற்றல் அடைவு திறன் தேர்வுல பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்புகள்லையும் அனைத்து பாடங்கள்லையுமே கன்னியாகுமரி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல Cuddalore, third place Madurai, fourth பிளேஸ்ல தென்காசி, ஃபிஃப்த் பிளேஸ்ல சிவகங்கை இருக்கு. ஸோ லாஸ்ட் ஐந்து இடங்கள்ல நீலகிரி, ஈரோடு, செங்கல்பட்டு, சென்னை, கோவை இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி ஐந்து இடங்களை பிடிச்சிருக்கு இந்த கற்றல் அடைவு திறன் திறன் தேர்வுல. அடுத்து மூன்றாவது கேள்வி, கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஸோ கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுது. இந்த மருத்துவ முகாம்கள்ல மருத்துவ பரிசோதனைகளானது நடத்தப்படுது. இப்போ நீங்க நல்லா இருக்கீங்கன்னா நல்லா இல்லையா அப்படிங்கிறத உடல் அளவுல ஆரோக்கியத்துல நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பரிசோதனைகள் ரொம்ப ரொம்ப உதவுது. ஸோ அந்த பரிசோதனை செய்யும் போது தான் நம்ம பாடியில என்ன டிஃபெக்ட் இருக்கு, என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியும். ஸோ என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பரிசோதனையானது இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முழு முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாமானது நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு புதிய திட்டம். இதுக்கான பெயர் விரைவில் சூட்டப்படும் சொல்லியிருக்காங்க. இதை விரைவில் சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க போறாங்க. ஒரு இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் இந்த ஸ்கீமானது செயல்படுத்தப்படும். ஸோ அதன்படி இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பதினேழு வகையான சிறப்பு மருத்துவம், முப்பது வகையான பரிசோதனைகள், டெஸ்ட் பண்றது இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு ஸ்கீம் தான் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு அதுல வந்து பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்படுது. ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு முகாம்கள் நடத்திருக்காங்க. அதன் மூலமா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வேற என்ன சுகாதார திட்டங்கள் தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்கும்போது மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. எதுக்காக இந்த ஸ்கீம் தொடங்கினாங்கன்னா தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தணும், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம் அந்த மாதிரி நோய்களுக்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கணுங்கிறதுக்காக தொடங்கியிருப்பாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் சாலை விபத்துகள்ல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ சிகிச்சைகளானது கவர்மெண்ட் அண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இலவசமாக வழங்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அந்த சிகிச்சைகளை இலவசமாக பெற முடியும். அடுத்து இதயம் காப்போம் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மந்த் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் பாதிக்கப்பட்டவங்களுக்கான லோடிங் டோஸ் மருந்துங்கிறது ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வழங்கப்படுகிறது. அடுத்து மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம். ஸோ பரிசோதனைகள், மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவ ஆய்வகம் திட்டம் கன்னியாகுமரியில தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணிருப்போங்க. அடுத்து க தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம், இதுவும் போன வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல. இப்போ மக்களை தேடி மருத்துவம்னா வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிறாங்க. தொழிலாளர்களை தேடி மருத்துவம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பிளேஸ்க்கே போய் சிகிச்சை வழங்குறது, பரிசோதனை வழங்குறதுக்காக இந்த ஸ்கீம் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டின் காவலர்கள் மக்கள் தொகை விகிதம் dash. Answer one is to one is to அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு காவலர் அப்படிங்கிற அளவுக்கு காவலர்களுடைய எண்ணிக்கையானது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பெரிய காவல்துறையை கொண்ட ஒரு காவல்துறையாக நம்ம தமிழ்நாடு காவல்துறையானது இருக்கு. ஸோ நம்ம நாட்டிலே ஐந்தாவது மிகப்பெரிய காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறையில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஓரு சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் நிலையங்கள் இருக்கு. இருநூத்தி நாற்பத்தி நான்கு மகளிர் காவல் நிலையங்களுக்கு, இருநூத்தி தொண்ணூறு பொருத்துவ அம சாரி போக்குவரத்து அமலாக்கம் மற்றும் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல் நிலையம் இருக்கு. நாற்பத்தி ஏழு ரயில்வே காவல் நிலையங்களானது இருக்கு. இப்போ உள்ள நிலவரப்படி மக்கள் தொகைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு அறுநூத்தி சாரி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த போலீஸ் மற்றும் மக்கள் விகிதமானது இருக்கு. One is to six hundred and thirty two அப்படிங்கிற விகிதம் தான் இந்த போலீஸ் மக்கள் காவல், அதாவது மக்கள் தொகை விகிதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஒரே பது இப்போ எதுக்காக அதை பார்க்குறோம்னா இப்படி இருக்கும். இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் தொடர்ந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு ஒரு தடவை மட்டும்தான் பதவி உயர்வு பண்ணப்பட்டிருக்கு, அவங்க அது அதுக்குள்ளேயே ரிட்டையர் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இது வந்து நம்ம என்ன பார்த்தோம், one is to six thirty two அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுடைய காவலர் மக்கள் விகிதம். ஸோ நம்ம இந்தியாவுடைய காவலர் மக்கள் விகிதம் அப்படிங்கிறது எட்நூத்தி முப்பத்தி ஒன்னா இருக்கு. ஒரு போலீஸ்க்கு எட்நூத்தி முப்பத்தி ஒரு மக்கள், அதாவது எட்நூத்தி முப்பத்தி ஒரு மக்களுக்கு ஒரு போலீசார் அப்படிங்கிற விகிதத்துல தான் நம்ம இந்தியா முழுக்க நாட்டு முழுக்க ஆஹ் காவலர் மக்கள் தொகை விகிதமானது இருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஹஜ் பயணத்துக்கு மானிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் டேஷ் மானியம் மானியம் டேஷ். ஆன்சர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஸோ ஹஜ் பயணம் அப்படின்னா என்னன்னா சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா மக்கா இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்களுடைய ஐந்து முக்கியமான கடமைகள் ஒன்று தான் இந்த மக்காவுக்கு போறது, ஹஜ் பயணம் மேற்கொள்றது ஒரு ஐந்து முக்கியமான கடமைகள்ல ஒன்று இருக்கு. ஸோ இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையில ஒரு வாழ்நாள் காலத்துல ஒரு தடவையாவது மக்காவுக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு இடம்பெற்றிருக்கு. ஸோ அதன்படி ஹஜ் பயணத்துக்கு அவங்க செல்வதை ஊக்குவிக்கும் வகையில, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற வகையில இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மானியமானது அந்த பயண செலவுல தமிழக அரசு வழங்குறாங்க. இப்போதான் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அந்த ஹஜ் பயணத்துக்கான மானிய தொகையை. இப்போ அதை தொடங்கி வச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஹஜ் பயணத்துக்கான மானிய திட்டமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியமானது வழங்கப்படுது இந்த மக்காவுக்கு போறதுக்காக. அதை வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக பதினான்கு புள்ளி ஒன்று ரெண்டு கோடி ரூபாயானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் காலமான எழுத்தாளர் இ எஸ் ஹரிஹரனின் எந்த நூலுக்கு பால சாகித்ய புரஸ்கார் விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பவளம் தந்த பரிசு. ஸோ இப்போ பவளம் தந்த பரிசு அப்படிங்கிற நூலுக்காக பால சாகித்ய புரஸ்கார் விருது பெற்ற இ எஸ் ஹரிஹரன் அவர்கள் வந்து காலமா இருக்காரு. ஸோ இவருடைய புனை பெயர் என்ன அப்படின்னா ரேவதி அப்படிங்கிற புனை பெயர்ல தான் இவர் இந்த நூல்களை வந்து எழுதுறாரு. ஸோ இவர் கேரளால பிறந்தவர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமியுடைய பால புரஸ்கார் விருது அப்படிங்கிறது இவர் எழுதிய பவளம் தந்த பரிசு அப்படிங்கிற நூலுக்காக வழங்கப்பட்டிருக்கு. இவருக்கு தமிழக அரசுடைய விருதும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் ரீசெண்டாக இப்போ காலமாயிட்டார், இ எஸ் ஹரிஹரன் எழுத்தாளர். ஏழாவது கேள்வி, சமீபத்தில் ஐஎம்எஃப் எந்த நாட்டிற்கு இருபதாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option C, Pakistan. So I M F அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது சர்வதேச நாணய நிதியம். இப்போ இந்த ஐஎம்எஃப் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ரெண்டு திட்டங்களுக்காக இப்போ இருபதாயிரத்தி ஐநூறு கோடியை கடன் வழங்குவதாக ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ அதாவது இந்தியா மறுத்த போதிலும் இந்த கடனை வந்து வழங்குறதுக்கு ஐஎம்எஃப் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு திட்டங்களுக்காக வழங்கியிருக்காங்க. இந்த அதாவது டாலர்ல பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அமெரிக்க டாலர் கடனுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்திய மதிப்புல அது இருபதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் வழங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க ரெண்டு திட்டங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானுடைய பொருளாதார சீர்திருத்தத்துக்காக. அந்த பாகி பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நலிவடைஞ்சிருக்கு. ஸோ அதை மீட்கும் வகையில பொருளாதார சீர்திருத்தத்துக்காக இப்போ எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, அதாவது ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வழங்குவதாக நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ அதுதான் மறுபடியும் அடுத்து இதோட சேர்த்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்புல பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. இது எதுக்காகனா பாகிஸ்தான்ல இயற்கை பேரிடர்களை கட்டுப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துறதுக்காக, இயற்கை பேரிடர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறது, அதுக்கான கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அமெரிக்க டாலர் வழங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. மொத்தமா two point four billion dollar அமெரிக்க டாலர் வந்து வழங்குறாங்க கடன். அடுத்து எட்டாவது கேள்வி, உலக கோப்பை வில்வித்தை இரண்டாம் நிலை போட்டியில் மதுரா தமன்கான்கர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஸோ இப்போ உலக கோப்பை வில்வித்தை போட்டியுடைய இரண்டாம் நிலை போட்டிங்கிறது சீனால நடைபெற்று வருது. இதுல நம்ம இந்திய வீராங்கனை மதுரா தமன் கான்கர் பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் மகளிர் பிரிவுல தங்கப்பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க.
ஸோ இப்போ சீனாவுடைய ஷாங்காய் நகரத்துல உலகக்கோப்பை வில்வித்தை இரண்டாம் நிலை போட்டி நடைபெறுது. இதுல காம்பவுண்ட் மகளிர் தனிநபர் பிரிவுல மதுரா தமன் கான்கர் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் ஆடவர் அணிகள் பிரிவுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அபிஷேக் வர்மா, ரிஷப் யாதவ், ஓஜாஸ் பிரவீன் தியோடேல் இவங்க மூணு பேர் அடங்கிய இந்திய கூட்டணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவுல பாத்தீங்கன்னா இந்தியா வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்கு. ஸோ இந்தியாவுடைய மதுரா தவன் கான்கர், ஜோதி சுரேகா, சிகிதா தனிபாரதி இவங்க மூணு பேர் அடங்கிய கூட்டணி வந்து அந்த வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் ஆடவர் தனிநபர் பிரிவுல ரிஷப் யாதவ் வந்து வெண்கல பதக்கம். காம்பவுண்ட் கலப்பு அணிகள் பிரிவுல மதுரா தமன் கான்கர், அபிஷேக் வர்மா கூட்டணி வந்து வெண்கல பதக்கம். அடுத்து மகளிர் ரிகவ் பிரிவுல தீபிகா குமாரி வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆடவருக்கான ரிகவ் பிரிவுல பாத்தீங்கன்னா பர்த் சலுங்கே வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, வெறிநாய்க்கடிக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவர் யார்? Answer Louis Pasteur. Louis Pasteur தான் இந்த வெறிநாய்க்கடினால ரேபிஸ் பரவுது இல்லையா, ஸோ அதுக்கான தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ எதுக்காக இந்த வெறிநாய்க்கடி பத்தி பார்க்குறோம்னா, இப்போ இந்த வெறிநாய்க்கடி பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவிட்டு வருது. நாய்களோட எண்ணிக்கை இப்போ ரீசெண்டாக கூட நாய் வந்து கட்டுப்படுத்தணும், வெறிநாய்க்கடிகள் நாய்களை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு ஒன்பது அம்ச கொள்கையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ கவனிங்க, இப்போ விலங்குகள்டேந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு வகையான ரேபிஸ் தான், அதாவது வைரஸ் தான் ரேபிஸ். இது வந்து ராப்டோ தீநுண்மி, ராப்டோ தீநுண்மி குடும்பத்தை சேர்ந்ததான் ரேபிஸ் வைரஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா விலங்குகள், அதாவது கால்நடைகள், மாடு, அது அப்புறம் நாய்கள், பூனை, இந்த மாதிரி கால்நடைகள் மூலமாக வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகள் மூலமாக மனிதர்களுக்கு பரவுது ரேபிஸ் நோயினால, ரேபிஸ் வைரஸ்னால. ஸோ இந்த தீநுண்மை பார்த்தீங்கன்னா இப்போ நாய், அதுலேயும் தீவிரமாக நாய் கடிக்கிறதுனால தான் அதிகமாக பரவுது. ஸோ வெறிநாய்க்கடி கடி நம்மளை கடிச்சிருச்சு மனிதர்கள் அப்படின்னா அந்த தீநுண்மி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவிய உடனே மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிச்சு மூளையை வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மூளை பகுதியில் வீக்கத்தை ஏற்படுத்தும், நரம்பு சிதைவு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் ஒரு வாரங்களுக்குள்ள, ஒரு சில வாரங்களுக்குள்ள உயிரிழக்க நேரிடும். ஸோ இந்த ரேபிஸ் தொற்று அப்படிங்கிறது இப்போ வந்தது கிடையாது, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது இருந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பாத்தீங்கன்னா மெசபடோமியா பதிவுகள்ல இந்த ரேபிஸ் பற்றிய பதிவுகளானது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரேபிஸ் தொற்றுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல லூயி பாஸ்டர் தான் ஒரு தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம உலக அளவுல மொத்தமா ரேபிஸ்னால உயிரிழக்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கையில நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து தெற்காசிய நாடுகள், இந்தியா உள்ளிட்ட தெற்காசிய நாடுகள்ல தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு W H O World Health Organization வந்து தெரிவிச்சிருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ரேபிஸ் பாதிப்பு ஏற்படுது, வெறிநாய்க்கடி கடிச்சிருக்கு, நாய் கடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தடுப்பூசி போட்டுக்கணும். என்ன தடுப்பூசினா ஏஆர்வி அப்படிங்கிற தடுப்பூசி, ரேபிஸ் தடுப்பூசியை நான்கு தவணைகளுக்கு போட்டுக்கொள்ளணும். இப்போ ஒருத்தருக்கு ரேபிஸ் பரவிடுச்சு அப்படின்னா தீவிர காய்ச்சல் ஏற்படும், தலைவலி ஏற்படும், தொண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள்ல நடுக்கம் ஏற்படும். நீங்க ரேபிஸ் நோய் நம்மளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி தடுப்பூசி போட்டு தான் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அது பரவிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அதுக்கு எந்த ஒரு மருந்தும் கிடையாது. ஸோ தடுப்பூசி தான் ஃபர்ஸ்ட், தடுப்பூசி போட்டால் தான் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஃபோபியா அப்படிங்கிற தண்ணீரை கண்டா அச்சப்படக்கூடிய நிலை ஏற்படும். வாயில அதிகமாக உமிழ்நீர் சுரக்கும், மன அழுத்தம், பதற்றம், பயம் இதெல்லாமே வந்து ரேபிஸ் நோய் பரவிடுச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள்லாம் தென்படும். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சூரியகாந்த். ஸோ இப்போ தேசிய சட்ட உதவிகள் ஆணையத்துடைய செயல் தலைவராக சூரியகாந்த் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஏற்கனவே இந்த பொறுப்புல யார் இருந்தாங்கன்னா பி ஆர் கவாய் தான் இருந்தாரு. இவர் இப்போ நம்ம இந்தியாவுடைய ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா பொறுப்பேற்க போறாரு. ஸோ அதை அடுத்து உச்சநீதிமன்றத்துல யார் இரண்டாவது மூத்த நீதிபதியா இருக்காங்களோ அவங்க தான் இந்த தேசிய சட்ட உதவிகள் ஆணையத்துடைய செயல் தலைவராக நியமிக்கப்படுவாங்க. ஸோ அதன்படி இரண்டாவது மூத்த நீதிபதியான சூரியகாந்த் குடியரசுத் தலைவர் வந்து நியமிச்சிருக்காங்க, அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கவனிங்க, தேசிய சட்ட உதவிகள் ஆணையத்துடைய செயல் தலைவரா சூரியகாந்த், அதாவது இரண்டாவது மூத்த நீதிபதி சூரியகாந்த் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. பதினோராவது கேள்வி, சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer Lucknow, option D Lucknow. Uttar Pradesh மாநிலத்தின் லக்னோல தான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலையானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து காணொலி வாயிலாக தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது உற்பத்தி ஆலை மட்டும் கிடையாது, இதுலேயே பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணையை டெஸ்ட் பண்ணுறது, ஒருங்கிணைப்பு போன்ற விஷயங்களுக்காக அனைத்து வசதிகளோடு தான் இந்த ஆலையானது அமைச்சிருக்காங்க. இது ரீசன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பிரம்மோஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய ஏவுகணை. உலகிலே அதிவேகமாக செல்லக்கூடிய ஏவுகணைகள்ல இந்த பிரம்மோஸ் ஏவுகணை ஒண்ணு. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வந்து இந்தியா மற்றும் ரஷ்யாவுடைய கூட்டு முயற்சினாலதான் உருவாக்கப்பட்டிருக்கு. பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினால இது தயாரிக்கப்படுது. இப்போ லக்னோல பாத்தீங்கன்னா இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்கிறதுக்காக முந்நூறு கோடி ரூபாயில இருநூறு ஏக்கர் பரப்பளவுல ஒரு ஆலையானது நிறுவப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை பார்த்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒளியை விட வேகமாக சென்று இலக்கை தாக்கி அழிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம நிலத்திலிருந்தும் நம்ம லான்ச் பண்ணலாம், அதே மாதிரி கடல்ல இருந்தும் நம்ம ஏவ முடியும், வானிலிருந்தும் ஏவ முடியும். அடுத்து இப்போ லக்னோல வந்து பிரம்மோஸ் தயாரிப்பு ஆலை அமைச்சிருக்காங்களே, அது வந்து ஆலை மட்டும் இல்லை, சோதனை பண்றது, ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட வசதிகளையும் அதுல ஆட் பண்ணியிருக்காங்க, உள் உள்ளடக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, தேசிய தொழில்நுட்ப தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பதினொன்னு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மே பதினோராம் தேதி தான் இந்த தேசிய தொழில்நுட்ப தினமானது அனுசரிக்கப்படுது. ஏன் மே பதினொன்னு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அப்போது பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சியில பாத்தீங்கன்னா பொக்ரான், ராஜஸ்தான் மாநிலத்தின் பொக்ரான்ல வந்து அணு சோதனையானது நடத்திருப்பாங்க. அணுகுண்டு சோதனை ஃபர்ஸ்ட் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. ஸோ அந்த நாளை தான் மே பதினோராம் தேதி, அந்த நாளை தான் நம்ம தேசிய தொழில்நுட்ப தினமாக அனுசரிச்சுட்டு வரோம். பதிமூன்றாவது கேள்வி, கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு அமெரிக்க டாலர், பில்லியன் அமெரிக்க டாலர்.
ஸோ கடந்த நிதியாண்டு, லாஸ்ட் நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஏற்றுமதி செஞ்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஏற்றுமதி செஞ்ச மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கு. உங்களுக்கான கொஸ்டின், கடந்த நிதியாண்டுல இந்தியாவுடைய ஏற்றுமதி எத்தனை பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ கவனிங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தெரிவிச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு லட்சம் தொழிலாளர்கள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி ஒன்பது கோடியா இந்த தொழிலாளர்களோட எண்ணிக்கை இப்போ மூணு புள்ளி எட்டு ஏழு கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது தொண்ணூத்தி ஏழு லட்சம் அதிகரிச்சிருக்கு தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு இருபத்தி டு இருபத்தி ஒண்ணுல ஏற்றுமதி, தமிழ்நாட்டிலேருந்து நம்ம பொருட்கள் ஏற்றுமதி செஞ்சிருப்போம் இல்லையா, அதோட மதிப்பு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரா இருந்துச்சு. அது இப்போ கடந்த நிதியாண்டுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பில்லியன் அமெரிக்க டாலரா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் மின்னணு பொருட்களோட ஏற்றுமதியுமே அதிகரிச்சிருக்கு. பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி அதிகரிச்சு இந்தியாவிலே வந்து அதிகமாக மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலமாக நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல காவல் நிலையத்துல மரணங்கள் எதுவுமே நிகழல, காவல் நிலைய மரணங்கள் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்துடைய தலைவராக குமார் ஜெயந்த் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செயலர் பொறுப்பு வந்து காகர்லா உஷா என்பவங்க வந்து கூடுதல் பொறுப்பாக அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ரீசெண்டா பாத்தீங்கன்னா மிஸ் கூவாகம் போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. அதுல மிஸ் கூவாகமாக சக்தி என்பவங்க தூத்துக்குடியை சேர்ந்த சக்தி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து அந்நிய செலாவணி கையிருப்பு பாத்தீங்கன்னா இப்போ அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு கோடி டாலராக சரிவு கண்டிருக்கு. லாஸ்ட் மார்ச் மாதத்தோட நிறைவடைந்த நிதியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல நம்ம நாட்டுடைய பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளுடைய ஒட்டுமொத்த லாபம் அப்படிங்கிறது ஒன்னு புள்ளி ஏழு எட்டு லட்சம் கோடியாக புதிய உச்ச உச்சத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து செகண்ட் வேர்ல்டு வார்ல ஜெர்மனியை ரஷ்யா வீழ்த்தியதோட எண்பதாவது ஆண்டு வெற்றி தின கொண்டாட்டமானது இப்போ மாஸ்கோல கொண்டாடப்படுது. அதுல நம்ம இந்தியா சார்பில் பாத்தீங்கன்னா மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் வந்து பங்கேற்றிருக்காரு. அடுத்து உதகையில இருபதாவது ரோஜா கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. புத்தருடைய பிறந்த நாள் வந்து இப்ப புத்த பூர்ணிமாவாக மே பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. அடுத்து ஜெர்மனியன் பண்டஸ்லிகா கால்பந்து போட்டியில பாத்தீங்கன்னா பயன் முனிக் பயன் முனிக் அப்படிங்கிற அணி வந்து சாம்பியனா இருக்கு. லாஸ்ட் அதாவது ஃபைனல்ஸ்ல போருஷியா போருஷியா அப்படிங்கிற அணியை வீழ்த்தி இந்த அணி சாம்பியனா இருக்கு. அடுத்து மகளிர் முத்தரப்பு ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில இலங்கையை வந்து ஒரு தொண்ணூத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி நம்ம இந்திய அணி வந்து சாம்பியனா இருக்கு.
அடுத்து ஷா நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs revision ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Group four two group two A படிக்கிறவங்களுக்காக. இதுக்கான ஃபீஸ் ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது வர May month twenty fifth an fifth அன்னைக்கு நியூ புக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி செவன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம மந்த்லி current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ ஏப்ரல் ஏப்ரல் மந்த் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது வரைக்கும் உள்ள எனி மந்த் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் இருக்குது, பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏர்கலப்பை விவசாயி சின்னம் எந்த கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் நாம் தமிழர் கட்சி. இரண்டாவது கேள்வி, கற்றல் அடைவு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலிடம் பிடித்த மாவட்டம் எது? ஆன்சர் கன்னியாகுமரி. மூன்றாவது கேள்வி, கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டின் காவலர்கள் மக்கள் தொகை விகிதம் டேஷ். ஆன்சர் ஒன்னு is to அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, ஹஜ் பயணத்துக்கு மானிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியம் டேஷ். ஆன்சர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஆறாவது கேள்வி, சமீபத்தில் காலமான எழுத்தாளர் இ எஸ் ஹரிஹரனின் எந்த நூலுக்கு பால சாகித்ய விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் பவளம் தந்த பரிசு. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் I M F எந்த நாட்டிற்கு இருபதாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option C Pakistan. எட்டாவது கேள்வி, உலகக்கோப்பை வில்வித்தை இரண்டாம் நிலை போட்டியில் மதுரா தமன் கான்கர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். ஒன்பதாவது கேள்வி, வெறிநாய்க்கடிக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவர் யார்? Answer Louis Pasteur. பத்தாவது கேள்வி, தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Suryakant. பதினோராவது கேள்வி, பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் லக்னோ. பன்னிரெண்டாவது கேள்வி, தேசிய தொழில்நுட்ப தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பதினோராம் தேதி. கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.